நாம எல்லார் கண்ணுக்கும் தான் தெரியணும் ஊருக்கு புதுசா கிளம்பு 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 பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன் ரொம்ப ஏழைங்க போட்டிருக்கு எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆமா அண்ணன் நீங்க ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு இந்த பேட்டியில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியா பொறுத்து பணம் இதான் உன் தொழிலா இந்த மாதிரி ஒரு தொழில நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே யார் கூட வந்தாலும் இதான் ரொம்ப குழப்பம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் செலவு நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க அந்த அழகு போட்டு போடுங்க ஐடியா மணி இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் இவ்வளவு தானா அட்வான்ஸ் எடுங்க எதுக்கு வீடு கட்டணும் அதுக்கு டேய் ஒரு கட்டு கொடு வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா வீடு கட்டு இல்லையா கட்டணம் இது எனக்கு சிம்பி முதல்ல என்ன வேலை செய்யறீங்க நாங்க விவசாயம் வேற ஒண்ணு இல்லைங்க சொல்லாமா அப்ப பத்தாயிரம் சொல்லு பத்தாயிரம் என்ன கண்ணெல்லாம் போரி பறக்குதுப்பா பத்தாயிரம் ஏக்கரு ரொம்ப ஏழைங்க ஆமாங்க

அது கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது அதுல இருந்தே உனக்கு பிச்சை கரத்தானா பார்த்தாண்டா எனக்கு இந்த ஆளை பிடிக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா தாடிதா வந்தாவ வாங்க ஏழைகளா வாங்க என் வசந்த மாளிகை பாருங்க ஏழைகளா பாருங்க ஆஹா அருமையான இடம் இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இருக்காண்டா அது வந்து நீ பேச மர எடுப்பு நீ பேச மர உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு அதான் எனக்கு முக்கியம் ஆமா அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க அது வேற ஒண்ணு இல்ல இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான் அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் மார்த்தாண்டா வேற வீட்டுக்கு போலாமா ஓ தம்பி பேர் மார்த்தாண்டா ராஜா பேர் மாதிரி இருக்கு இல்ல இல்ல ஏழ பேர் மாதிரி தான் இருக்கு அட்வான்ஸ் எடு அதான் கீழே கொடுத்தேன் யோ அது ஐடியாவுக்கு இது வீட்டுக்கு நான் வீட்டுக்கு தான் கொடுப்பேன் யோ நான் தான் வீட்டுக்காரன் யோ ஓ வீட்டுக்கா கமிஷனா ஆமாப்பா நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து

எங்க எந்தக்குள்ளਾ போட்டு எங்களுக்கே இந்த பார் அதெல்லாம் கொண்டா நீங்க வச்சிரு நல்லா இல்ல. मार தான்டா. அங்க பார் मार தான்டா அவங்களே. ஏய் திரடா. நம்ம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்கமே. அவங்களும் போட்டு அனுபவிட்டும். பா அவங்க முகத்துல பார் சந்தோஷத்தை. ஆஹா ஓ ஹோ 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 ஓ ஹோ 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 உலக கம்பீரந்தாதி யனகாக ஓடும் மதிകളും எனக்காக உளுந்து வடைகளும் எனக்காக அழுக்கு தூணிகளும் எனக்காக கல்யாணி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாஸ்தாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமாச்சான் காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு பொருளது போல இருக்கு சேட்டு சிலுக்கு சிப்பாவை வித்துட்டியா வாய

அப்படி ஏங்கிறேன் பத்தி மேடையில பேசுறாங்களே தவிர யாரும் துணிஞ்சு வர்றதில்ல நீங்க வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இங்க இருக்கிற பொண்ணுங்கள்லே இந்த பொண்ணுதான் அமைதியான பொண்ணு கட்டின புருஷன் முதலே ஒன்னைக்கே கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டான் சினிமா கூட்டிட்டு போறது இல்ல வாங்கி கொடுக்கறது இல்ல எந்த பொண்ணுதான் பொறுத்துக்குவா பாவம் கஷ்டம் தாங்காம கல்யாணம் மூணா நாளே புருஷனை அறிவாளால ஒரே வெட்டு இப்ப சொல்லுங்க சார் இந்த பொண்ணு பண்ணது தப்பா நாங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பிறந்தோம் ஒரே மாதிரி தான் வளர்ந்தோம் ஒரே ஆளை கல்யாணம் பண்ணிக்கோ அந்த ஆளோட படுத்து தூங்குவோம் சொன்ன மாதிரி தச்சு செய்ய நாலு பேர் வந்துட்டாங்க மச்சான் அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்ச ஆனந்தப்படுங்கடா அது விட்டு என்னடா கேள்வி கேள்வி என்னடா கேள்வி என்னது

இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது எப்படியா வந்து கேட்ட கேள்வி மேல கேள்வி கேக்குறேன் சிரிச்சிட்டே வர்றானுங்க ஒண்ணு கிடைச்சிருச்சா நம்ம பொழப்பு அவ்வளவுதானா வாங்க ஏழைகளா மணினே நீங்க சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன் கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு என்னது அமைஞ்சிருச்சா டேய் அவங்க எல்லாம் வேலைய விட்டு போச்சு முதல்ல வேலையில போ அண்ணா அண்ணே அந்த பொண்ணு கூட பழகணும் அதுக்கு உங்க ஐடியா வேணும் டேய் அப்படியே உட்கார்ந்து வேலை செய்ய இருக்கா ஐடியா சேலாக போகுது ஐடியா கட் டேய் ஒரு கட்டு குடு

எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம் பாரு அங்கேயே அறுத்து இருப்பேன் பையோட சுத்துல உன்னை விட்டு வைக்கிறேன் பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் ஒன்னு மாட்ட மகனே எப்படியோ மச்சான் பழைய துரு குடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு தக்கறை ஒரு கரையை செட்டப் பண்ணிக்கிட்டு பாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு பாயில பில்டர் வெற்ற வச்சுக்கிட்டு வாயாலு அல்ல வாயில செய்யறதாண்டா பின்னா காது வழியாவா செய்வாங்க

பெருசு அது வேற ஒண்ணும் இல்லமா ஒரு நாளைக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு பொழுதே போகாது நீ எதுக்கு வந்த கைதாபேட்டிலையும் தண்ணி இல்ல இல்ல ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் அட நான் துவைக்கிற தண்ணிய சொன்னப்பா தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு அங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கள்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரைய கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன்

ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன் இந்த பொம்பளைங்க எல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்க அப்ப நீ கேக்கல இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்றேன் மூட்டை கட்டுறாங்க மூட்டை கட்டுறானுங்களா இவனோட நம்பி நான் கோட்டக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடக்கலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன் நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா நான் இல்ல ஏன் டெவலப்மென்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான் மச்சானா செய்வேனா நீ நல்லா இருந்தாதான் நல்லா இருக்க முடியும் ஏண்டா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க பா விடக்கூடாது அவன போய் மடக்கணும் டேய் ஸ்டைல் பண்ற இப்ப நம்ம சோகமா போகணும் தலையை கீறிக்க மூஞ்சி

விருப்பம் இல்லாதவங்களை அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இத புரிஞ்சுக்கிட்டு சைடுல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் புரியாதவன மாதிரி ஊற விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணை பார்த்தா எல்லாம் சரியா போய்டுன்றியா சவாலுக்கு சவால் சவால் சொல்லா மார்த்தாண்ட ஒரே ஒரு தடவை காட்டிட்டு போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதா நீ சும்மா இருக்க மாட்டேன் இவன கூட்டிட்டு வந்த விட நீ ஒரு பூனைவே மடியில் கட்டி வந்திருக்கலாம் ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க மாத்தான்டா இந்த குரு உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா இருக்கு அப்ப லேட் பண்ணாம உடனே போய் அந்த பொண்ண பாத்து ஐ லவ் யூ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துரு பின்னாலே ஓடி வராலா இல்லையானு பாரு டக்குன்னு ஒண்ணு சொல்றேன் மாத்தான்டா இவன் இருக்காங்களே அம்மா நம்பி நான் சொல்றேன் இப்போ சரி நீங்க சொல்றீங்கறதுக்காக கடைசியா ஒரு முறை போயிருக்கோம் தம்பி ஐடியாவுக்கு பணம்

டெலிவரி சன்னபமா பண்ணILLA. ஐயோ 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 இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலியே. இவங்க ஒரு ஐடியா தலைவி. வீணா வீணா பொம்பளையப் புகளாத அப்புறம் அவஸ்தைப்படுவே. அனுபவசம் சொல்றேன் கேளுங்க. ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்கள பிடிக்காதா? பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது. எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு. எஸ். கோயில கல்யாணத்தை வெச்சுக்கலாம்னு. பச்சார கோயிலுக்கு வர சொல்லிச்சு. எஸ். அங்க போய் பார்த்தா அடுத்து அங்கயில தானியே கட்டிட்டு ஏங்கானு இருந்து आशीर्वाद வாங்கிட்டான். டேண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டா நீங்க சொன்ன டைத்துக்கு மேல 5 நிமிஷம் லேட்டா வந்தீங்க அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான் 5 நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சிட்டாரு எஸ் அண்ணில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல யா எங்க அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிடு ஆனா இவர்தான் இருக்கு மச்சான் ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான் ஒத்துக்கவே மாட்டேங்கறா அதனால தான் அண்ணில இருந்து நான் இவர் பின்னாரே சுத்திட்டு இருக்கேன் கவலைப்படாதீங்க உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன் மச்சான் அதே மாதிரி ரூபா நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும்

ரூம் க்ளீன் பண்ணி வை சரி பாய் பண்ணியன இனிமே கட்டு கட்டு வரதே பாவாட ரொம்ப லொள்ளு பண்ணாத பேசுறதுக்கு சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம் கிடிஞ்சு போயிரு போ எடுப்பு சோறலாம் எகத்தாலமா பேசுறான் அவன் ஐடியா வேற வேணான்னு போறான் இப்போதான் இவனை நம்பி நான் வேற வேற வாங்கி இருக்கேன் மச்சான் வேற வெச்சிரலாமா வேணா எறும்புச்சம்பழத்தை எடுத்துட்டு ஒண்ணை வச்சு ஏத்திட்டு அப்புறம் நான் வேற வெச்சிரறேன்டா